தி மு க சார்பில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பல முறை CBI விசாரணை வேணும்னு கோரியிருக்கிறார். ஆனால் இந்த இன்னைக்கு நடக்கிற பிரச்சனையில் நாம ஒரு முறை கூட CBI விசாரணை கோரலை. நம்ம ஒன் ஆஃப் the respondent அந்த பெட்டிஷன் போட்டவங்கள சில பேர் அவங்களுடைய prayer and gravity of the அஃபென்ஸை பார்த்துட்டு, கிராவிட்டி ஆஃப் the இன்சிடென்ட்டை பார்த்துட்டு கோர்ட் வந்து அதுவுமே ஓய்வு பெற்ற ஒரு CBI அதிகாரி தலைமையில் போட்டிருக்கு. அதுவும் சுப்ரீம் கோர்ட்டினுடைய மேற்பார்வை. நாம கேட்டது அது மட்டும்தான். ஆனால் பல முறை அது ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. பல முறை CBI வேணும் CBI வேணும்னு கேட்டவர் வந்து இந்த திராவிட மாடல். ஆனால் இன்னைக்கு இந்த விஷயத்துல வந்து CBIக்கு வந்து வழக்கு மாறுதுன்றோன்னே பார்த்தீங்களா, இவங்க குடுமி வந்து டெல்லிக்கு போயிடுச்சு. இப்போ இடி ஆதாரம் இல்லாமல் அப்படி வந்து தரமாட்டாங்க. இடி ஏதோ அவங்க வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு இது, அதனால வந்து இவங்களை வந்து பழி வாங்குறாங்கன்றத ஒரு போலி நீர்க்குமிழி மாதிரி, ஒரு பபுள் மாதிரி, ஒரு பிம்பம் மாதிரி ஏற்படுத்துறாங்க. அதனால அவங்க விளம்பரத்தில் சொன்னது தான், எல்லோருக்கும் எல்லாம் தான். தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கிடைக்கும், காலம் பதில் சொல்லும். மக்கள் மன்றம், நீதிமன்றம் இரண்டு மன்றங்களிலும் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள். பொறுத்திருந்து பாருங்கள்.